தமிழா தமிழ் பேசு உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். குறள் பேசும் குரல் என் குரலில் இணைகிறேன் சாந்தலட்சுமி. அதிகாரம் நாற்பத்தி ஆறு, சிற்றினம் சேராமை. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாம் சூழ்ந்துவிடும். குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நிலத்தியல்பான் நீர் தெரிந்தற்றதாகும் மாந்தர் கிணத்தியல்பதாகும் அறிவு. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி மூன்று. மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் எல் என்னாரென எனப்படும் சொல். குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி நான்கு. மனத்துளது போல காட்டி ஒருவர் கிணத்துளதாகும் அறிவு. குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து. மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். நன்றி, வணக்கம். சாந்தலட்சுமி, தமிழா தமிழ் பேசும் புலனத்திலிருந்து நன்றி, வணக்கம்.